அப்பொழுது அவன் வேறு ஊழியக்காரரை அழைத்து, நீங்கள் போய், இதோ என் விருந்தை ஆயத்தம் பண்ணினேன், என் எருதுகளும் கொழுத்த ஜந்துக்களும் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமாயிருக்கிறது, கல்யாணத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினான்.
அழைக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அனுப்பினான்.
அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி
அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் வயலுக்கும்
ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள்.
இரண்டாவது ஒரு கூட்டம். முதல் கூட்டம் மனதில்லாத கூட்டம் என்று பேசினேன். அடுத்தது, அப்பொழுது வேறு ஒரு ஊழியக்காரரை அழைத்து நீங்கள் போய் விருந்து ஆயத்தமாக இருக்கிறது என்று சொல்லுங்கள் சொன்ன அழைப்பு கொடுத்தா இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணிட்டாங்க. அசட்டை பண்ணது மட்டுமல்ல, அவன் சொல்றான், நான் வயலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு, நான் பிஸ்னஸ்க்கு போறேன், நான் பிஸ்னஸ் போறேன். இப்போ இது எப்படி சொல்றேன்னா, மீட்டிங் வரீங்களா? அப்படியா, எனக்கு ஒரு முக்கியமான பிஸ்னஸ் இருக்க, பிஸ்னஸ் மீட்டிங் இருக்க, நான் அந்த வேலைக்கு போறேனே, இந்த வேலைக்கு போறேனே, எனக்கு நீங்கள் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், மற்ற நேரங்களில் வச்சா ஐயா ஆண்டவராக இயேசுவை பார்த்து நீங்களும் நானும் ஆண்டவரை ஞாயிற்றுக்கிழமை வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? பாரத்தோடு சொல்கிறேன் ஐயா, பிஸ்னஸ் நமக்கு தேவை. நீங்கள் வயலுக்கு போகணும், வேலை பார்க்கணும், தொழில் செய்யணும், படிக்கணும், சம்பாதிக்கணும், அது தேவ சித்தம். ஆனால் இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சத்தியம், அழைக்கப்பட்டவர்கள், அவங்க அழைக்கப்பட்டவங்க தான். ஆனா இப்போ தங்களுடைய அழைப்பை அசட்டை பண்றாங்க. அசட்டை ரொம்ப முக்கியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி ஏற்கனவே அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இயேசுவுக்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன வார்த்தை. அதாவது ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றிலே அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் என்ற வார்த்தை இரண்டு முறை அங்கு எழுதப்பட்டிருக்கும். ஆண்டவராகிய இயேசு அசட்டை பண்ணப்படுவார் என்று சொன்னது போல இயேசுடைய ஊழியத்தில் அநேகர் அவரை அசட்டை பண்ணினார்கள். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த இரவில இந்த சத்தியம் உங்கள் காதுகளுக்கு நேராய் வருகிறது. நீங்க அசட்டை பண்ணிடாதீங்க. இப்ப ஆண்டவர் வரமாட்டாரு, இப்ப இதெல்லாம் தேவையில்லாத உபதேசம், இவங்க ஜனங்களை பயப்படுத்துறாங்க அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அவருடைய வருகையை குறித்த ஒரு எதிர்பார்ப்பு எப்போதும் உங்களுக்கு இருக்க வேண்டும், எனக்கு இருக்கணும். அசட்டை பண்ணின கூட்டம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு இயேசு கழுதையின் மேல் ஏறி அந்த எருசலேமுக்கு நேராய் வரும்போது அந்த எருசலேம் நகரத்தார் அவரை பார்த்து கேட்கிறாங்க, இவர் யாரோ, இவர் யார், இவர் யார் என்று கேட்கிறாங்க. ஆனால் அவரோடு கூட ஒரு கூட்டம் வருகிறது. இவர் தாவீதின் குமாரன், உன்னதத்திலிருந்து வருகிறவர், ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர், உன்னதத்தில் ஓசன்னா என்று அவரை துதித்து பாடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டமும் இருக்கிறது. இவர் யார் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிற கூட்டமும் இருக்கிறது. இன்றைக்கு இரவிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணிடாதீங்க.
நீங்க ரட்சிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் ரட்சிக்கப்படணும். இது நீங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவ சித்தம். நீங்கள் குடியை விட்டு மனம் திரும்பணும். உங்களுடைய பழைய பாவங்களை விட்டு அறிக்கை பண்ணணும். ஆண்டவருடைய பிள்ளையா நீங்க மாறணும். உன்னோட மனைவிக்கு நீ உண்மை உள்ள புருஷனாக இருக்கணும். உன்னுடைய புருஷனுக்கு நீ உண்மை உள்ள ஒரு ஸ்திரியாக இருக்கணும். உங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல நீங்க சரியான ஒரு வாழ்க்கை வாழணும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு புரோஜனம் உள்ள ஆட்களா இருக்கணும். ஆத்துமாக்களை அறுவடை செய்கிறதற்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். சத்திய வசனத்தை அசட்டை பண்ணிடாதீங்க. இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் பேசுகிறதை பிள்ளைகள் அசட்டை பண்ணுகிறார்கள். ஊழியக்காரருடைய வார்த்தைகளை அநேகர் அசட்டை பண்ணுகிறார்கள். இப்படிப்பட்ட கண்டிப்பான பிரசங்கங்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு கம்ஃபர்டான பிரசங்கம், எங்களுக்கு கன்சோலிங் மெசேஜஸ் தான் தேவை. ஐயா ஒன்று சொல்லட்டா, கம்ஃபர்ட்டும் கன்சோலிங்கும் கண்டிப்பான இடத்துல கட்டாயம் கிடைக்கும். ஆமேன். இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்க எந்த கூட்டத்தில் ஒருவேளை அசட்டை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று நீங்க ஒப்பு கொடுக்கணும். அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்க. ஆறாம் வசனம். ஆறா மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள்.
மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். ராஜா அதை கேள்விப்பட்டு கோபமடைந்து தன் சேனைகளை அனுப்பி
ராஜா அதை கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி
அந்த கொலைபாதகரை அழித்து
அந்த கொலைபாதகனை அழைத்து
அவர்கள் பட்டணத்தையும் சுட்டெரித்தான்.
அவர்கள் அழித்து அவர் பட்டணத்தையே சுட்டெரித்தான்.
அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரரை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது,
வாசியுங்கள். ஊழியக்காரனை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது, அழைக்கப்பட்டவர்களோ,
அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரராய் போனார்கள்.
நல்ல கவனிக்கணும், அழைக்கப்பட்டவங்க அபாத்திரமா போயிட்டாங்க, அபாத்திரமா போயிட்டாங்க. ஆறாம் வசனத்துல வாசித்தோம், மற்றவர்கள் ஊழியக்காரனை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால இந்த வார்த்தையை நான் உங்களோடு கூட மிகுந்த பாரத்தோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது எனக்காக பேசப்படுகிறது, எனக்காகத்தான் ஆண்டவர் பேசுகிறார். இங்கே பாருங்க, எட்டாம் வசனத்துக்கு வாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், இதை நீங்க கவனிக்கணும். இன்னொரு கூட்டத்தை நான் பார்க்கிறேன். கல்யாண விருந்து ஆயத்தமா இருக்கிறது, அழைக்கப்பட்டவர்கள் அதற்கு அபாத்திரமா போயிட்டாங்க. ஐயா, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தால், நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தால், உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்க அழைக்கப்பட்டவங்க, இந்த அழைக்கப்பட்ட கூட்டத்தில் நீங்க இருக்கிறீங்க. ஆனால் அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரமா போயிட்டாங்க. பாத்திரவான்களா இருந்தாங்க, இப்போ அபாத்திரமா போயிட்டாங்க. ஒரு காலத்துல பாத்திரவான்களா இருந்தாங்க.
ஒரு காலத்துல நான் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு வசனங்களை வாசித்து ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு நான் பிரியமா வாழ்ந்தேன். இப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை. ஏதோ கடமுறைக்கு அப்படி வந்துட்டு போறேன், ஜெபம் பண்றேன், பைபிள் வாசிக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா அந்த ரியாலிட்டி இல்லை, சரியான ஆட்டிடியூட் எனக்கு இல்லை, என்னுடைய வாழ்க்கை இப்போ சரியா இல்லாம போயிட்டு. அதுதான் அபாத்திரவான்கள். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுவார், ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் செகண்ட் தீமோத்தேயு சாப்டர் டூ, அதுல இருபது இருபத்தோரு வசனங்களை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்வார், ஒரு பெரிய வீட்டில
ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல்
பொண்ணு வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல்
மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு.
அவைகளில் சில கனத்திற்கும்
அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள்.
சில கனவீனத்துக்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான
வாசியுங்கள். சுத்திகரித்து கொண்டால் ம் ம் எந்த நற்கிரியைகளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான்.
கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான்.
நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு காலத்துல நீங்கள் அசுத்தமான வாழ்க்கை, தூரத்திலே வாழ்ந்தீர்கள், சிலுவைக்கு தூரத்தில், இரத்தத்துக்கு தூரத்தில் இருந்தீர்கள். ஆண்டவரோ நம்மை சமீபமாக்கினார், பாத்திரவான்களாய் மாற்றியிருக்கிறார். ஆனால் இங்கே வாசிக்கிறோம், பவுல் சொல்லுகிறார், பரிசுத்தமுள்ள பாத்திரம், எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம், எந்த நற்கிரியை செய்கிறதுக்கு ஆயத்தமாயிருக்கிற பாத்திரங்களாய் நம்ம இருக்கணும் ஐயா. இன்றைக்கு பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டாங்க உண்மைதான், ஆனா அதுக்கு அவங்க தகுதி இல்லாம போயிட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கள்ளன் ஆண்டவராக இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டானே கள்ளன், அந்த கள்ளன் கடைசி நேரத்தில் ஆண்டவரே ஆண்டவரே நான் ஆண்டவரை கூப்பிட்டான், இன்று என்னோடு கூட பரதேசியில இருப்பாய். கடைசி கட்டத்தில் அவனுக்கு ஒரு ஃபர்கிவ்னஸ் அல்லது மன்னிப்பு கிடைத்தது என்று நிறைய பேர் பேசுவாங்க. நான் சொல்றேன், அப்படிப்பட்டவன்கிட்ட கேட்கும்போது சொல்றேன், நீ சிலுவையில வானத்துக்கு பூமிக்கு நடுவிலையாப்பா தொங்கிக்கிட்டு கிடக்க. அடுத்தது நான் கேட்பேன், நீ ஒரு கள்ளனா அப்படின்னு கேட்பேன். அதனால இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி நம்மை திருப்திப்படுத்த கூடாது. கடைசி காலத்துல வந்துட்டோம். மனம் திரும்பாத பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் மனம் திரும்ப வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள், பண்டிகை கிறிஸ்தவர்கள், அதாவது நாள் பார்க்கிற நேரம் பார்க்கிற கிறிஸ்தவர்கள் கட்டாயம் மனம் திரும்பணும். ஆமென். அப்போதுதான் தேவனுடைய ராஜ்யத்துல நமக்கு இடம் கிடைக்குமே தவிர, மற்றபடி நம்முடைய காரியங்களினால நீங்க எத்தனை லட்சம் ரூபாய் காணிக்கை கொண்டு கொடுத்தாலும் உங்கள் நிமித்தம் அந்த கட்டடங்கள் ஆலயங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் அதனுடைய பிரதிபலன் இந்த பூமியிலே செட்டில் பண்ணிடுவார். அங்க வரணும்னா அவருடைய இரத்தத்தால கழுவப்பட்டு அவருடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று வேத வசனத்தின்படி வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியும். ஆமென். சிலர் குறுக்கு வழியில பரலோக ராஜ்யத்துக்கு வர நிறைய பேர் ரொம்ப தவறான அணுகுமுறையை கையாளுவாங்க. இங்க வாசிங்களேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினோராம் வசனம், பதினோராம் வசனம்
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு.
வாசிங்க வேகமா. ஆ கல்யாணம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. விருந்து சாலைக்கு திடீரென்று அதை பார்க்கும்படி அங்க ராஜா வருகிறார். அங்கு ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். பார்த்தால் அவனுக்கு கல்யாண வஸ்திரமே இல்லை. எப்படிப்பா நீ இதுக்குள்ளே வந்தாய் என்று கேட்கிறான். அதற்கு அவன் பேசாமல் இருக்கிறான். உடனே ராஜா பணிவிடைக்காரர் கூப்பிட்டு இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். குறுக்கு வழியில கல்யாண வீட்டுக்குள்ள இவன் பிரவேசிச்சிட்டான், சரியான ப்ராப்பர் ரூட்ல வரல கர்த்தருடைய பிள்ளை. ஆனால் அந்த அந்த கடைசி நேரத்தில் ராஜா கண்டுபிடிக்கிறார். உடனே அவனை கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்தில் போடுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் குறுக்கு வழியில ரட்சிக்கப்பட்டுடலாம், ரட்சிப்புக்குள்ள போயிடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம். சிலருக்கு காணிக்கை கொடுத்துட்டா, சிலர் ப ஊழியரை வீட்டில் கொண்டு வந்து ஜெபம் பண்ணிட்டா, அல்லாவிட்டால் சிலர் வந்து சிலருக்கு ஒரு டொனேஷன் கொடுத்துட்டா போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் பேசுகிறேன் தப்பாக நினைச்சிக்காதீங்க. பைபிளில் ஒருவன் ரட்சிக்கப்படணும்னா அவன் தன் பாவங்களை அறிக்கை பண்ணி தன் பாவத்தில் அதை தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அந்த இரக்கம் பெற்றாதான் அங்கே ராஜ்யத்துக்கு போக முடியும்.